புன்னகைத்து வந்து கைதோழ.
என்ன முதல் மாவீரர் ஒருவர் விதைக்கப்பட்டார் என்ற மாதிரி இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறோம். இது கோப்பாய் உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. கார்த்திகை மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி கிடப்பட்ட அந்த காலப்பகுதி இனத்துக்காக உயிர் நீத்த அந்த மாவீர செம்மல்களை நினைவேந்தக்கூடிய அந்த மாவீரருக்குரிய நாள். அந்த வேலை பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் 24ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய திலீபன் அண்ணாவின் நினைவிடத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வளமையாகவே கடந்த வருடம் கூட சேர்ந்திருந்தவர்கள் எங்களுக்காக உயிர் நீத்திருக்கக்கூடிய அந்த மாவீரர்களுடைய நினைவாக அந்த உயிர் நீத்த மாவீரர்களுடைய அந்த பெயர்கள் வந்து இங்கே பொறிக்கப்பட்ட ஒரு கல்லறை மாதிரியான ஒரு அமைப்பு, கல்வெட்டு மாதிரியான ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்சிப்படுத்தி அது எதிர்கால சந்தையினருக்கு கடத்தும் முகமாக பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு செயற்பாடை வந்து இந்த இடத்துல செஞ்சு கொண்டிருக்கிறோம். இலங்கையில் பல இடங்களிலும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற இப்படியான செயற்பாடுகள் பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைய தினம் மாலை 6 மணி அளவில் ஆரம்பிக்கணும். அது தொடர்பான காட்சிகள் இன்றைய தினம் இங்கே என்னென்ன இடம்பெறும் என்பது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கலாம். இந்த வாயில் பகுதியில் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து செய்திருக்கிறோம். இதில் வந்து வல்லமை தாரும் என்று உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம் என்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. எங்கால பார்த்தீங்கன்னா இந்த புனிதமான இடத்தில் பின்வருவற்றை கடைப்பிடிங்கன்னு பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டு கொண்டு வர வேண்டாம், இடம் செல்ஃபி எடுக்க வேண்டாம் முள்ளுக்கு, அதோட தொப்பியல் வந்து அணிந்து முள்ளுக்கு வர வேண்டாம் என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு.
மேகங்கள் பாடும் மாவீரரின் நாமங்கள் கூறும் கண்வழி கங்கைகள்.
6 மணி அளவு பார்த்தீங்கன்னா இங்கே கொடி ஏற்றுற நிகழ்வு வந்து இடம்பெறுகின்றது. சிவப்பு மஞ்சள் கொடி வந்து இங்கே ஏற்றப்படுகின்றது. இங்கே ஏற்றப்பட வேண்டிய கொடி வந்து அது வேறு கொடி. இப்பொழுது காலத்தின் சூழ்நிலை அது இங்கே செயற்படுத்த முடியாது என்றால் பார்த்தீங்கன்னா இப்பொழுது நாங்கள் ஏற்ற வேண்டிய கொடி சிவப்பு மஞ்சள் கொடி தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்ற போயினோம். கொடி கீதம் பார்த்தீங்கன்னா இப்போ இசைக்கப்படுகிறது. நீங்கள் பின்னால் உங்களை அந்த மியூசிக் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன் பாருங்க. அந்த கொடி ஏற்றும் பொழுது அந்த காலத்தில் இசைக்கப்பட்ட ஒரு பாடல், ஏறுது பார் கொடி ஏறுது பார்.
ஈழத்தின் வேதனை தீர்த்த கொடியத்து திக்கிலும் வானத்தை காலத்தை வென்று நீ நின்ற கொடி புலி காட்டிய பாதையில் சென்ற கொடி ஏறுது பார் கொடி ஏறுது பார். சத்திய வேள்வியில் செத்தவர் மீதினில் சாட்டிய கொடியது.
ஏற்றி வைக்குமாறு, அதே நேரத்தில் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கின்ற சம நேரத்திலே இந்த நினைவாலயத்தில் இருக்கின்ற கல்வெட்டுகளுக்கு முன்னாலும் தீபங்கள் ஏற்ற வைக்கப்படும். அந்த வகையிலே அந்த கல்வெட்டுகளுக்கு முன்னால் உறவுகள் அணிவகுக்குமாறு நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொது
கோயில் மணி ஓசையிட தெய்வம் மெல்ல உயிர் பெறும். 6 மணியானவுடன் வாசல் மெல்ல திறந்திடும். கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள். அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் ஆயிரம் மின்னிடவே சிரிப்பார்கள். இது குருதி ஓடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கல்லறை வேணியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே மேனியிலே. அவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர்
அந்த அம்மா கொடுங்க.
திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே. கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும்.
ஆறு மணி ஆனவுடன் வாசல் மெல்ல திறந்தேன்.
<laughs>
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீரவங்கை தீசன் என்ற ஒரு ஆளுடைய நினைவுகள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்குது.
போதும் உங்கள் பேர் எழுந்து வாருங்கள், நிமிர்ந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள், நீங்கள் நிமிர்ந்து வாருங்கள். தமிழீழம் மலரும் நேரம் இதுதான், புரிந்து வாருங்கள். பின்வரும் மேகங்கள் பாடும், மாவீரரின் நாமங்கள் கூறும், கண்வழி கங்கைகள் பாயும், இவர் காவிய நாயகராகும். உதைந்த குழியில் இருந்து நீங்கள் எழுந்து வாருங்கள், எரிந்த இடத்தில் இருந்து நீங்கள் நிமிர்ந்து வாருங்கள்.
இந்த இடத்துல கற்பூரம் போடுவதற்குரிய ஒரு இடம் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூள் திரியலை கொண்டு வந்து இந்த இடத்துல வைக்கலாம் அந்த மாதிரி.
புதைந்த குழியில் இருந்து நீங்கள் எழுந்து வாருங்கள், எரிந்த இடத்தில் இருந்து நீங்கள் நிமிர்ந்து வாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா பேர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தன்னுடைய பேர் வந்து நான் நினைக்கிறேன் அவங்களோட சம்மந்தப்பட்ட ஆட்களோட அந்த பேர் வந்து அந்த இடத்துல பதிவில் இல்லைன்றதால இதில் வந்து எழுதி கொடுத்துட்டு போகலாம். அவர்கள் அந்த பேர்கள் இல்லாத வந்து இதில் எழுதி வச்சுட்டு போகலாம். இப்போ இந்த கல்வெட்டு மாதிரியான அமைப்பில் இவர்கள் பாய்த்திருக்கிற இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பெயர்கள் இல்லை என்றால் அவர்கள் வந்து இந்த இடத்துல இதை வந்து எழுதி கொடுத்துட்டு போகலாம்.
உங்கள் எழுந்து நிற்கின்றோம், உயிரோடும் குருதி யாவும் சொரியும் நிலத்தில்
இதில் பார்த்தீங்கன்னா 3 பேர் எழுதியிருக்கணும். தங்களுடைய இந்த பேர் வந்து விடுபட்டப்பட்டிருக்கு. இதில் அந்த மாவீரர்களுடைய பெயர்கள் விடுபடப்பட்டிருக்கின்றது எழுதி கொடுத்துருக்கணும்.
செல்கின்றோம். வரும் தடைகள் யாவும் உடையும் உடையும் நிமிர்ந்து கொள்கின்றோம். எழுந்து வாருங்கள், நிமிர்ந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள், நீங்கள் நிமிர்ந்து வாருங்கள்.
நீளம் மலரும் நேரம் இதுதான், புரிந்து வாருங்கள். முன்பரு மேகங்கள் பாடும், மாவீரரின் நாமங்கள் கூறும், கண்வழி கங்கைகள் பாயும், இவர் காவிய நாயகராகும். உதைந்த குழியில் இருந்து நீங்கள் எழுந்து வாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பேர், அவர்களோடு அவர்கள் அந்த மாவீரராகிய அந்த நாள் வந்து பக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
எரிந்த இடத்தில் இருந்து நீங்கள்
பெயர்கள் மற்றும் அவர்களுடைய ஆண்டு, எத்தனையாம் ஆண்டு எத்தனையாம் தேதி அவர்கள் மாவீரர் ஆனார்கள் என்ற அந்த அவர்களுடைய அந்த பதிப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போடப்பட்டிருக்கு.
வாருங்கள். எரிந்த இடத்தில் இருந்து நீங்கள் எழுந்து வாருங்கள். உதைந்த
நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மக்கள் தேடி தேடி பார்க்கணும் தங்களோட பேர்கள் இருக்குதாண்டு, தங்களுடைய உறவுகளுடைய அந்த பேர்கள் வந்து இதில் பதியப்பட்டிருக்கான்றதை பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு ஆள், வயசான அம்மா ஒரு ஆள் தேடி பார்த்து கொண்டிருக்கா.
மாவீரர் யாரோ என்றார் மரணத்தை வென்றுள்ளோர்கள், தாய்மானம் வாழ என்றே தம்மையே தந்துள்ளோர்கள். மாவீரர் யாரோ என்றால் மரணத்தை வென்றுள்ளோர்கள், தாய்மானம் வாழ என்றே தம்மையே தந்துள்ளோர்கள்.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல
வேண்டும் என்றே
வித்துடல் விதைத்தல் துயிலும் இல்லம் மாவீரர் நாள், துயிலும் இல்லங்கள் தொடர்பான விவரங்கள் வந்து இந்த இடத்துல போட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு என்னென்ன துயிலும் இல்லங்கள் கட்டப்பட்டது, எங்கே எவ்வளவு வித்துடல்கள் புதைக்கப்பட்டது என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடப்பட்டிருக்குது.
மாவீரர் யாரோ என்றால் மரணத்தை வென்றுள்ளோர்கள்.
கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம் இதில் போடப்பட்டிருப்பாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா முதல் மாவீரர் ஒருவர் விதைக்கப்பட்டார் என்ற மாதிரி இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறோம். இது கோப்பாய் துயிலும் இல்லம், தற்பொழுது முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியது இந்த கோப்பாய் துயிலும் இல்லம். அது மாதிரி பக்கத்தில் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் போட்டிருக்கீங்கன்னா, முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் போட்டிருக்கீங்கன்னா, முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம், அலம்பில் மாவீரர் துயிலும் இல்லம், ஆட்காட்டி வழி மாவீரர் துயிலும் இல்லம், உதயபீடம் மாவீரர் துயிலும் இல்லம், புனித பூமி மாவீரர் துயிலும் இல்லம், வள்ளிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம். அப்படி பார்த்தீங்கன்னா இங்காலையும் போட்டிருக்கணும். கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லம், வெள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், கள்ளங்கலட்டி, அப்படி பார்த்தீங்கன்னா அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களும் இந்த இடத்துல வந்து பதியப்பட்டிருக்குது.
அறம் செய்யும் ஆட்சி தன்னை உரைத்திட இழிந்த தீரன்
இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு ஆள் பேரை தேடிக்கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீரவான்கள்.
மறந்துடுவோமோ உம் நினைவு, அழிந்திடுமோ உம் கனவு, எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை எங்கே திறவுங்கள் என்று பார்த்தீங்கன்னா இதில் பதியப்பட்டிருக்குது. ஆரம்ப காலங்களில் மாவீர நிகழ்வுகள் கொண்டாடப்பட்ட அந்த காட்சிகள் வந்து இதில் படங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கீழே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மாவீரர் கல்லறைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள்
சுதந்திரம் உயிர் மூச்சென்றே துணிந்தெழும் ஞானவான்கள், துணிந்தெழும் ஞானவான்கள். மாவீரர் யாரோ என்றார் மரணத்தை வென்றுள்ளோர்கள், தாய்மானம் வாழ என்றே அம்மையே தந்துள்ளோர்கள், போர் வாழ வேண்டும் என்றே உன்னத
உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்படியான இந்த செயற்பாடு ஒரு என்னை பொறுத்தவரையில் இப்படியான செயற்பாடு வந்து தொடர்ந்து செயற்படணும். ஏனென்றால் இது நாங்கள் வந்து இனவாதத்தை தொடர்ந்து கொண்டு போகிறோம்ன்றதில்லை. எமக்காக எங்களுக்காக உயிர் நீத்த அந்த உறவுகளை வந்து நினைவேந்ததுக்குரிய ஒரு நாளாக தான் இந்த நாள் பார்க்கப்படுகின்றது. அதே சமயத்தில் இவர்கள் அந்த உயிர் நீத்த உறவுகளினுடைய அந்த விவரங்களை தான் இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது மாவீரர் கல்லறைகள், மாவீரர் துயிலுமில்லங்கள் எல்லாமே அநேகமானவை அழிக்கப்பட்டு விட்டன. ஒன்று ரெண்டு தான் இப்பவும் இருக்கின்றன. அதோட நிறைய இராணுவத்தின் கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இப்படியான நிகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெறணும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்களோட எதிர்கால சமுதாயத்துக்கு வந்து என்ன நடந்தது, நாங்கள் என்ன எப்படி எங்களோட இனம் கொண்டு போக செல்லப்பட்டது என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு விவரமான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.